யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் 4 வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த 4 வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதை காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய 2 பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன்.
மீனம் 2025 சிறப்பு பலன். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துள்ளே. இந்த உண்மையை சத்தியத்தை உணர்ந்து வாழும் காலம் இக்காலம். மீனராசியின் அதிபதி குரு பகவான் தன் ராசிக்கு நான்காம் ராசியான மிதுன ராசியிலே புதன் வீட்டிலே கேந்திரத்திலே அமர்ந்துள்ளார். நான்காம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்தால் என்ன நடக்கும் என பாடல் மூலம் கூறியுள்ளார். அந்த பாடல் இதோ.
மறை எனும் நான்கில் மறையவன் இருக்க வர்த்தகம் செய்வதில் சமர்த்தன், குறை இல்லாமல் பந்து கூட்டம், ஆள் அடிமை, குலத்துக்கு ஓர் நாயகன் என்பர். உரை மனையழகு பெற்றிடும் கீர்த்தி ஓங்கிடும் வார்த்தை யூகமுமே. நிறை வித்தையாலே நிருபர் சன்மானம் நேரும் வாகனமும் உள்ளானே என்று கூறுகிறார். 18/1/2025 தேதி முதல் செவ்வாய் பகவான் மிதுன வீட்டிற்கு வருகிறார். வக்கிரம் பெற்ற நிலையில் இவர் மீனத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான வாக்கியஸ்தானத்திற்கும் உடையவர். 14/5/2025 ரிஷபத்தில் இருந்து குரு பகவான் மிதுன வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவார். அப்பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம் கிட்டும். நாலாம் இடமான சுப வீட்டிலே சுபராகிய குரு பகவான் அமர்வதால் நல்லது நடக்குமா என்ற கேள்விக்கு இடம் இல்லை. நிச்சயம் நன்மைகளை வாரி வழங்குவார். நாட்டை ஆளும் மந்திரி பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஆளும் திறமை அதிகம் ஆகும். தான் செய்யும் தொழிலில் முதன்மை இடத்தில் இருக்கும்படி கொண்டு செல்வார் குரு பகவான். சமூக பணிகளும் பொது பணிகளும் செய்து மக்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். தான் செய்யும் செயலை சிறப்பாக செய்து முடிக்கும் திறமையை தருவார் குரு பகவான். நாடு எனக்கு என்ன செய்தது என்று எண்ணாமல் நாட்டுக்கு என்னால் என்ன செய்ய முடியும் என சிந்தித்து செயல்படுவார். பெரிய ஸ்டார் ஹோட்டல், பல அடுக்கு மாடி கட்டிடம் கட்டுதல், மால் காம்ப்ளெக்ஸ் என்று பல விதத்தில் சொத்துக்களை குவிப்பார். சிலர் கடல் கடந்து திரவியம் தேடு என்பதற்கு ஏற்ப வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவார் அல்லது வேலை பார்ப்ப. உலகோர் இவரை இந்த காலத்தில் மன்னன் என போற்றும் காலம். அழகிய மஞ்சத்தில் படுத்து உறங்கும் சுகத்தை தருவார். சிலருக்கு பல கனரக வாகனங்கள் வைத்து பொருள் ஈட்டும் யோகம் தருவார். புதிய புதிய வாகனங்கள் சேரும். செவ்வாயும் குருவும் எப்பொழுதெல்லாம் சேர்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் யோகத்தை வாரி வழங்குவார். பார்க்கும்போது ஒருவர் வேறு ஒருவர் நட்சத்திரத்தில் அமரும் போதும் யோகம் தருவார். பிரபல ராஜயோகம் தருவார். சிற்றின்ப உணர்வை அதிகம் தூண்டுவார்.
உடல் நலத்தில் தேவையில்லாத பய உணர்வை உண்டு பண்ணுவார். எட்டாத மெய்ப்பொருள் ஆகிய கந்தன் குமரன் அருள் தொடர்ந்து கிடைத்த வண்ணம் இருக்கும். இந்திரிய ஜெயம் உண்டாகும். பொன்னாபரணம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு உயர்கல்வி படிப்பு படிக்கும் யோகம் தருவார். பேச்சாலே எல்லோரையும் தன்னவராக மாற்றும் கலையை தருவார். தனக்கு சரி என்று பட்டதை துணிந்து வாதாடி வெற்றியும் அடைவார். இயற்கை எழில் கொஞ்சும் அரண்மனை கட்டி வாழ்வார். தன் திறமையை உலகுக்கு காட்ட சந்தர்ப்பங்களை உருவாக்கி வெற்றியும் அடைவார். நாளில் குரு பகவான் காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடம் ஆவதால் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் யோகம் கிட்டும். சிலருக்கு வெளிநாடு சென்று மருத்துவ படிப்பு மேல் படிப்பு படிக்கும் யோகம் தரும். சிலருக்கு பண்ணை வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். தன்னை எப்பொழுதும் இந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் புதுப்பித்துக் கொள்வார்கள். சிலர் இசைக்கலையிலே சிறந்து விளங்குவார்கள். எதிரிகள் சதித்திட்டம் இவர்களிடம் செல்லாது போகும். மனைவி, மாமன், மாமி ஆகியவர்கள் பண உதவி செய்து மகிழ்வார்கள். புத்திரர்களின் மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல பணம் செலவு செய்து மகிழ்வீர்கள். சனீஸ்வர பகவான் மீனராசியில் ஜென்மத்தில் வருவதால் ஆறு, அருவி, குளம், கடல் இவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். 1008 இதழ் வீட்டில் அமர்ந்த சித்தன் அண்டமெல்லாம் நிறைந்திடும் அற்புத சித்தன் ஆகிய சிவன் உனக்கு வலிய வந்து உதவுவார். சனி பகவான் ஜென்ம ராசியில் சிலர் ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக மனைவியை பிரிந்து வாழ வேண்டி வரும். தன் தேவைகளை தானே பிறர் உதவி இல்லாமல் செய்து கொள்ள வேண்டி வரும். அரசு தொல்லை ஏற்பட்டு வெற்றியில் முடியும். வாகனத்தை வேகமாக ஓட்டக்கூடாது. நண்பர்களில் யாராவது துரோகம் செய்யக்கூடும், கவனம்.
ஏமாற்றுக்காரர்களிடம் சிறிதளவு பணம் மாட்டிக்கொள்ளும். கேளிக்கைகளில் ஆர்வம் அதிகம் ஆகும். எதை செய்வதாக இருந்தாலும் திட்டமிட்டு கவனத்துடன் செய்தல் வேண்டும். அவ்வப்போது தேவையில்லாமல் மன வருத்தம் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலில் கவனம் வேண்டும். சிலருக்கு ரகசிய இல்லற வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் வரும், கவனம். சிலருக்கு உலகம் சுற்றும் பார்க்கும் ஆசை வரும். நல்ல தசா புத்திகள், யோக தசா புத்திகள் நடப்பவர்க்கு ஏழரை சனி துன்பம் தராது, மாறுதலாக நன்மையே தரும். எவ்வளவு பிரச்சனையானாலும் புகுந்து வெளியில் வந்து விடுவீர்கள். சிலருக்கு மறைமுக தனம் கிட்டும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழக வேண்டும். உங்கள் மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பது யாராலும் அறிய முடியாது. சில நேரங்களில் பாம்பை போல் சீரும் குணம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மேல் அதிக விருப்பம் உண்டாகும் காலம், கவனம். பிறருக்கு உதவி செய்யும் போது கூட கவனம் வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவராக இருந்தால் பணம் திரும்ப வருவது தாமதம் ஆகும். எப்பவும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கவனித்த வண்ணம் இருத்தல் வேண்டும். உடம்பை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். கடல் அலை போல் பிரச்சனை வந்தாலும் சமாளித்து வெற்றி கொள்ளும் அறிவை தருவார் குரு பகவான். எதையும் தாமதமாக செய்யும் மனநிலையை தரக்கூடிய சனி பகவான் ராசியில் இருப்பதால் நாளை செய்து கொள்ளலாம் என்ற மனநிலை அதிகம் வரும். அதை தவிர்க்க வேண்டும். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதனால் லாபம் எவ்வளவு, நஷ்டம் எவ்வளவு என்பதை எண்ணி பார்த்து லாபமாக இருந்தால் மட்டுமே செய்தல் வேண்டும். வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் என்ன பேச வேண்டுமோ அதை மட்டும்தான் பேச வேண்டும். குழந்தைகளுக்கு செல்லம் கொடுக்காதீர்கள், பிரச்சனை வரும். மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட்.
இந்த மந்திரத்தை
தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.